Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். vallarai keerai dosa தான் பார்க்க போகிறோம். இந்த வல்லாரைக்கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியிருக்கு. இந்த வல்லாரைக்கீரையை வந்து குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுனால ஞாபக சக்தியை இது அதிகப்படுத்துகிறது. சில குழந்தைங்க வந்து இந்த கீரையில் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கீரையை வந்து நம்ம சட்னி அரைக்கும்போது மல்லித்தழை இதெல்லாம் சேர்க்கிறதோட இந்த இலையும் ரெண்டு இலையை சேர்த்து நம்ம சட்னிக்கு பயன்படுத்தலாம். அது சமயம் நம்மளுக்கு இந்த தோசை மாவில் இப்படி இதை அரைச்சி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி தோசையாக ஊற்றி கொடுக்கலாம். இப்போ நம்ம வல்லாரைக்கீரையில் வந்து ரவா தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இந்த வல்லாரைக்கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலாவது ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, இரண்டாவது ஞாபக சக்தியை வந்து இதை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூளையை சோர்வடை செய்யாமல் சுறுசுறுப்பாக வச்சிருக்க இது துணை புரிகிறது. அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வல்லாரைக்கீரையை உணவில் அடிக்கடி பயன்படுத்திட்டு வரலாம். சிலருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாயில் புண்ணு வரும், குடல் புண்ணு இருக்கும். அப்படி புண்ணு இருக்கிறவங்களுக்கு வாயில் வந்து துர்நாற்றம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வல்லாரைக்கீரையை மென்று அதை சாலண்டை வந்து உறிங்கிட்டு வரும்போது வந்து அந்த பிரச்சனை சரியாயிரும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து அதை ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அது கூட நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒன்று கழுவி சேர்த்துக்கிறேன். அது கூடவே இஞ்சி துண்டு, அது கூடவே பூண்டு, கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இது கூட நான் வல்லாரைக்கீரையும் சேர்த்துருக்கேன். இப்போ காரத்துக்கு நம்ம வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இது கூட நாம் ஒரு 100 ml அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது பிறகு நம்ம இது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ கடாயை சூடாக்கிட்டு தோசைக்கு டவாவில் நம்ம இப்போது மாவை ஊற்றி சுட ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இதே போல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், மேலே லைட்டாக நம்ம நெய் தடவிக்கலாம். தடவிட்டு லைட்டாக ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சுவையான வல்லாரக்கீரை ரவா தோசை தயாராகிட்டு இதை கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வல்லாரக்கீரை இருக்கிறதா நன்மைகள் என்னென்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.